ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி போல்பேட்டில் இருக்கிற அமுதன் ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி பெரிசன் பிளாசாக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா, Triple rice அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸு ப்ளஸ் மேலே முட்டையை வந்து அவங்க ஹாஃப் பாயிலாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு. சரி, நம்மளும் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துலாம் சொல்லிட்டு இங்கே வந்தோம். ஸோ வந்தோடனே அதே மாதிரி ரைஸ் நூடுல்ஸ் ப்ளஸ் மேலே முட்டை வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நம்ம ஓகே இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல, பட் அதை விட நல்லாவே இருந்துச்சு சூப்பராகவே. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மஸ்ட் அங்கே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா chilli parotta. So chilli parotta வந்து அங்கே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அவங்க டேஸ்ட்டுக்கு ரெண்டு இது கொடுத்தாங்க, உண்மையிலே அதுவும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதுவும் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, இந்த ட்ரிபிள்ஸும் போக ஜிஞ்சர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி தான் வீடியோ போடணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லலாம், இல்லை டிஎம்மில் சொல்லலாம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.